ஓம் சாந்தி. bk சூரஜ்பாய் அவர்களின் தாரணை வகுப்பு, ஏப்ரல் இருபத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. பாபா நமக்கு ஆயுதங்களை கொடுத்து மிகுந்த சக்தி வாய்ந்த யுத்த வீரனாக ஆக்கியிருக்கின்றார். மகாபாரதத்திலும் ராமாயணத்திலும் யாரிடம் தெய்வீக ஆயுதங்கள் இருந்தனவோ அவர்களே சக்தி வாய்ந்தவர்கள் என்று காட்டப்பட்டிருக்கிறது. பாபா நமக்கு சர்வ சக்திகளின் ஆயுதங்களை வழங்கியிருக்கிறார். ஞானத்தின் பானத்தை கொடுத்திருக்கிறார். சாஸ்திரங்களில் காட்டப்பட்டிருக்கின்றன. நாக அம்பு, அக்னி அம்பு, தண்ணீர் அம்பு, மனதை மயக்கும் அம்பு என்று பலவிதமாக காட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் உண்மையில் இவை ஞானத்தின் அம்புகளாகும். பாபா நமக்கு டிராமா என்ற கேடயத்தை வழங்கி யுத்த களத்தில் இறக்கியிருக்கின்றார். மாயாவோடு நமது யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. பொதுவாக போர்க்களத்தில் யுத்த வீரர்கள் செல்லும் போது அவர்களுக்கு தேவையான ஆயுதங்கள், பொருட்கள், உணவுப் பொருட்கள் என்று அனைத்தையும் எடுத்து செல்வார்கள். ஏனென்றால் யுத்த காலத்தில் இவற்றின் தட்டுப்பாடு ஏற்பட்டுவிடக்கூடாது. அதற்காக திரும்ப திரும்ப சோதனை செய்வார்கள். அதே போன்று நாமும் மாயை மீது வெற்றியடைய விரும்புகிறோம் என்றால் நமது ஆயுதங்களை அனுதினமும் அதிகாலையில் நினைவில் கொண்டு வருவோம். உதாரணத்திற்கு, என்னிடம் டிராமா என்கிற சக்தி வாய்ந்த கேடயம் இருக்கிறது. எதிரியின் ஒவ்வொரு தாக்குதலையும் தடுத்து நிறுத்துவதற்கு இந்த கேடயம் போதுமானதாகும். என்னிடம் இந்த கேடயம் எப்போதும் இருக்கிறது. இது மிகுந்த லேசானதாகும். இரண்டாவது விஷயம், இந்த மாயாவுடனான யுத்தத்தில் எனது வெற்றி நிச்சயிக்கப்பட்டதாகும். ஏனென்றால் சுயம் பகவான் சுப்ரீம் கமாண்டர் என்னோடு இருக்கின்றார். அவரோ சர்வ வல்லமை படைத்தவர். அவரது வழிகாட்டுதலின்படி நான் யுத்தம் செய்கின்றேன். இது காலம் வரை ஏன் நம்மால் யுத்தத்தில் வெற்றியடைய முடியவில்லை என்றால், எவ்வாறு சரியாக யுத்தம் செய்ய வேண்டும் என்று நமக்கு தெரியாமல் இருந்தது. பக்தி மார்க்கத்தின் குருமார்கள் கூட ஆயுதத்தை கீழே போட்டுவிட்டு தோல்வியை ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். எனவே இன்று முழு நாளும் நினைவு செய்வோம். எனது சுப்ரீம் கமாண்டர் சுயம் பகவான் சர்வசக்திவானாவார். எதிரியாகிய மாயாவின் ஒவ்வொரு சூழ்ச்சியை பற்றியும் அவர் தெரிந்தவராவார். அவரே நமது வழிகாட்டியாவார். அவரது வழிகாட்டுதலின்படியே நாம் யுத்தம் செய்ய வேண்டும். நம்மிடம் மிகப்பெரிய யோகத்தின் சக்தி இருக்கிறது. அஷ்ட சக்திகள் இருக்கின்றன.
இந்த அஷ்ட சக்திகள் மாயாவுடனான யுத்தத்தில் ஒவ்வொரு விதத்திலும் நமக்கு வெற்றி தருவதற்கு போதுமானவையாகும். ஒவ்வொரு சக்தியையும் சோதனை செய்வோம். என்னிடம் முழுமையான பொறுமை சக்தி இருக்கிறது. ஒவ்வொரு சூழ்நிலையும் எதிர்கொள்ளும் சக்தி என்னிடம் இருக்கிறது. என்னிடம் சுயமரியாதையின் மிகப்பெரிய சக்தி இருக்கிறது. என்னிடம் பகுத்தறிவதற்கும் சரியான தீர்மானத்தை எடுப்பதற்குமான சக்தி இருக்கிறது. இவற்றை நினைவு செய்து கொண்டே இருப்போமானால் அவை விழிப்படைந்த நிலையில் இருக்கும். மேலும் நேரத்திற்கு உதவி செய்யும். நம்மிடம் ஞானத்தின் அழகான தெய்வீகமான ஆயுதங்கள் இருக்கின்றன. ஞானத்தின் ஒவ்வொரு பாயிண்டையும் சிந்தனை செய்ய செய்ய நாம் இழந்த சக்திகள் மீண்டும் உயிர்த்தெழுகின்றன. நாம் எங்காவது தைரியத்தை இழந்து விடுகிறோம், யுத்தத்தில் தளர்வடைகிறோம் என்றால் ஞானத்தின் பலமானது மீண்டும் நம்மை சக்தி பெறச் செய்கிறது. எனவே நம்மிடம் அழகான பத்து பன்னிரண்டு ஞானத்தின் அம்புகளையாவது வைத்துக் கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு, நீங்கள் தைரியத்தின் ஒரு அடி எடுத்து வைத்தீர்கள் என்றால் நான் ஆயிரம் மடங்கு உங்களுக்கு உதவி செய்கிறேன் என்று பாபா கூறியிருக்கிறார். இப்படிப்பட்ட கூர்மையான பல ஞானத்தின் அம்புகள் நம்மிடம் இருக்கின்றன. நேரத்திற்கு நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டியதுதான் அவசியமாகும். அவ்வாறு நேரத்திற்கு நினைவிற்கு வருவதற்கு அடிக்கடி நாம் அவற்றை எழுதி பார்க்க வேண்டும். பின்னர் படிக்க வேண்டும். மீண்டும் மீண்டும் பயிற்சி செய்ய வேண்டும். அம்பு எய்வதற்கு பயிற்சி செய்யவில்லை என்றால் நேரத்திற்கு எவ்வாறு எய்ய முடியும்? நமது குறி தவறிவிடும். எனவே பயிற்சி செய்வோம். இன்று முழு நாளும் நினைவு செய்வோம். நான் மாயாவை விட சக்தி வாய்ந்தவனாவேன், வெற்றி ரத்தினமாவேன். மேலும் எனது சுப்ரீம் கமாண்டர் சுயம் பகவானாவார். அவர் ஒவ்வொரு நொடியும் என்னோடு தான் இருக்கிறார். கொடைநிழலாகி என் தலைமீது வீற்றிருக்கிறார். ஓம் சாந்தி.